Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
India Maldives மோதல் காரணமாக அந்நாட்டு சுற்றுலாவை புறக்கணிக்க வேண்டும் என இந்தியர்கள் அழைப்பு விடுத்துள்ள நிலையில் மாலத்தீவு முன்னாள் அதிபர் முகமது நஷீத் சில பரபர கருத்துக்களை கூறியிருக்கிறார். India Maldives இடையேயான உறவு சமீப காலமாக கடுமையாக பாதித்துள்ளது. அதுவும் சில மாதங்களுக்கு முன்பு அது மிக மோசமான நிலையை அடையவே மாலத்தீவுக்கு சுற்றுலா செல்வதை புறக்கணிக்க வேண்டும் என இந்தியர்கள் அழைப்பு விடுத்தனர். அதை ஏற்று பலரும் தங்கள் மாலத்தீவு சுற்றுலா டிக்கெட்டுகளை கேன்சலும் செய்தனர். முழுக்க முழுக்க சுற்றுலாவையே நம்பியிருக்கும் மாலத்தீவுக்கு இது பெரும் அடியை தரும் என்றே எதிர்பார்க்கப்பட்டது. இதற்கிடையே மாலத்தீவு முன்னாள் அதிபர் முகமது நசீத் இந்தியர்கள் சுற்றுலாவை புறக்கணித்தது தொடர்பாக சில பரபர கருத்துக்களை கூறியிருக்கிறார். மாலத்தீவுக்கு வருவதை இந்தியர்கள் புறக்கணிக்க ஆரம்பித்த பிறகு மாலத்தீவு சுற்றுலாத்துறைக்கு மிகப்பெரிய அடி விழுந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தற்போது இந்தியாவில் இருக்கும் முன்னாள் அதிபர் நஷீத் மாலத்தீவு மக்களின் சார்பாக மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாகவும் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், இந்தியர்கள் சுற்றுலாவை புறக்கணித்தது மாலத்தீவை மிகவும் பாதித்துள்ளது. நான் உண்மையில் இங்கே இந்தியாவில் இருக்கிறேன். இதை பற்றி நான் மிகவும் கவலைப்படுகிறேன் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மாலத்தீவு மக்கள் வருந்துகிறார்கள் என்று நான் சொல்ல விரும்புவதாகவும், இந்திய மக்கள் தொடர்ந்து மாலத்தீவுக்கு வர வேண்டும், விடுமுறை நாட்களை கொண்டாட அங்கே வாருங்கள், நாங்கள் உங்களை கவனித்துக் கொள்வதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது என்று தனது கருத்தை தெரிவித்திருக்கிறார். இது போன்ற விஷயங்களை கையாள்வதில் India எப்போதுமே பொறுப்பாக இருந்துள்ளது. அழுத்தம் கொடுப்பதற்கு பதிலாக ஒரு ராஜதந்திர வாதத்தை India முன்மொழிந்தது. மாலத்தீவு அதிபர் இந்திய ராணுவர்களை வெளியேறச் சொன்னபோது India என்ன செய்தது தெரியுமா? India மற்ற நாடுகளைப் போல மாலத்தீவுக்கு அழுத்தம் கொடுக்கவில்லை. மாறாக மாலத்தீவு அரசிடம் இது குறித்து விவாதிக்க முன்வந்தார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மாலத்தீவுக்கும் சீனாவுக்கும் இடையே சமீபத்தில் கையெழுத்தானது பாதுகாப்பு ஒப்பந்தமில்லை, அது உபகரணங்களை வாங்கும் சிறிய அக்ரிமெண்ட் தான். மொய்சு சில உபகரணங்களை, முக்கியமாக ரப்பர் தோட்டாக்கள் மற்றும் கண்ணீர் புகை குண்டுகளை வாங்க விரும்பியிருக்கிறார். அதற்கான ஒப்பந்தம் தான் அது. ஆனால் மாலத்தீவுக்கு இன்னும் கூடுதலாக கண்ணீர் புகை மற்றும் அதிக ரப்பர் தோட்டாக்கள் தேவை என்று அரசு நினைத்ததே மிகவும் துரதிருஷ்டவசமானது என்றும், துப்பாக்கிகளை வைத்தே ஆட்சியை நடத்திவிட முடியாது என்றும் தனது கருத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். India Maldives இடையேயான மோதல் குறித்து சமீபத்தில் பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், நாடுகளுக்கு இடையேயான தவறான புரிதல்கள் எப்போது வேண்டுமானாலும் ஏற்படலாம். எந்த சிக்கலையும் ராஜதந்திர வழிமுறைகள் மூலம் தீர்க்க முடியும். அதை நான் நம்புவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். மாலத்தீவு அதிபராக சீனா ஆதரவு நிலைப்பாடு கொண்ட மொய்சு வந்தது முதலே இரு நாட்டு உறவுகள் கடுமையாக பாதித்துள்ளது. ஏற்கனவே அவர் இந்திய ராணுவத்தை மாலத்தீவிலிருந்து கிளம்பி போக சொல்லியிருந்தார். அதே போல மாலத்தீவுகளில் ஹைட்ரோகிராபிக் ஆய்வுகளை மேற்கொள்ள இந்தியாவை அனுமதித்த ஒப்பந்தத்தை நீட்டிக்கப் போவதில்லை என்றும் மாலத்தீவு அறிவித்துள்ளது. மேலும் மாலத்தீவில் யார் அதிபராக பொறுப்பேற்றாலும் முதலில் இந்தியாவுக்கு தான் அதிகாரப்பூர்வ பயணத்தை மேற்கொள்வார்கள். ஆனால் அந்த பாரம்பரியத்தை கடைபிடிக்காத மொய்சு அதற்கு பதிலாக துருக்கி மற்றும் பின்னர் சீனாவிற்கு சென்றதும் குறிப்பிடத்தக்கது.
Giriya's family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.